கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை தவெக தலைவர் விஜய் நேரில் சந்திக்க அனுமதி கோரி காவல்துறையிடம் அக்கட்சி சார்பில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. மின்னஞ்சல் மூலமாக டிஜிபிக்கும் ஒய்பிரிவு பாதுகாப்பு தலைமையகத்திற்கும் தவெக சார்பில் மனு அனுப்பப்பட்டுள்ளது. எனினும் சந்திப்பு தேதியை குறிப்பிட்டு அனுமதி கேட்கப்படவில்லை எனவும் அனுமதி அளிப்பது குறித்து இதுவரை எந்த முடிவையும் காவல்துறை எடுக்கவில்லை எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை வீடியோ கால் மூலமாக தொடர்பு கொண்டு தவெக தலைவர் விஜய் பேசி வரும் நிலையில் வழக்கை விசாரிக்க அமைக்கப்பட்ட ஐஜி அஸ்ரா கர்க் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு மூன்றாவது நாளாக நேற்று விசாரணை நடத்தியது. கரூர் நெரிசல் வழக்கை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து பிறப்பித்த உத்தரவை திரும்பப் பெறக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் ஒருவர் மனு தாக்கல் செய்துள்ளார். சூரிய பிரகாசம் என்ற வழக்கறிஞர் தாக்கல் செய்துள்ள அந்த மனுவில் கரூர் காவல் நிலையம் உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் அதிகார வரம்புக்கு உட்பட்டது எனவும், ஆனால் அதிகார வரம்பு இல்லாத சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த உத்தரவு பெறப்பட்டுள்ளது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் வழக்கில் எதிர்மனுதாரராக சேர்க்கப்படாத விஜய்க்கு எதிராக கடுமையான கருத்துக்களை நீதிமன்றம் தெரிவித்துள்ளதாகவும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மோசடி செய்து இந்த உத்தரவு பெறப்பட்டுள்ளதாகவும் எனவே உத்தரவை திரும்பப் பெற வேண்டும் எனவும் மனுவில் கோரப்பட்டுள்ளது.
கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக்கோரி கூட்ட நெரிசலில் உயிரிழந்த பதிமூன்று வயது சிறுவனின் தந்தை தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றம் நாளை மறுதினம் விசாரிக்கிறது. சிபிஐ விசாரணை கோரிய மனுக்களை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தள்ளுபடி செய்ததை எதிர்த்து பன்னீர்செல்வம் இந்த மனு தாக்கல் செய்துள்ளார். அதில் விஜயின் பரப்புரை கூட்டத்தில் நிர்வாகம் விதித்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவது, தடுப்புகளை அமைப்பது, மருத்துவ வசதிகள் உள்ளிட்ட பதினோரு பாதுகாப்பு நிபந்தனைகளும் மீறப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். கரூர் டவுன் காவல் நிலைய காவலர்கள் வழக்கு பதிவு செய்த போதிலும் உயர் காவல்துறை அதிகாரிகள் மீதான விசாரணை ஒருதலை பட்சமாக இருக்க வாய்ப்புள்ளதாக சந்தேகம் எழுந்திருப்பதாக மனுதாரர் தெரிவித்துள்ளார். கடந்த மூன்று வாரங்களாக தமிழ்நாட்டில் டெங்கு பாதிப்பு அதிகரித்திருப்பதாக தமிழக பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டிருக்கூடிய அறிவிப்பில் சென்னையில் மூன்றாயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஐந்து, திருவள்ளூரில் ஆயிரத்து நூற்று எழுபத்தி ஒன்று, கோவையில் ஆயிரத்து இருநூற்று எழுபத்தி எட்டு பேருக்கு டெங்கு பாதிப்பு உறுதி செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மூன்று மாவட்டங்களுக்கும் சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கூடிய நிலையில் அந்தந்த மாவட்ட சுகாதாரத்துறை இணை இயக்குநர்கள் கொசு உற்பத்தியாகக்கூடிய இடங்களில் ஆய்வு மேற்கொண்டு நடவடிக்கைகளை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. திண்டுக்கல்லில் போலி நீட் மதிப்பெண் சான்றிதழ் தயாரித்து மருத்துவக் கல்லூரியில் இணைந்த மாணவி மற்றும் பெற்றோரை போலீசார் கைது செய்தனர். பழனியை சேர்ந்த மாணவி நீட் தேர்வில் குறைந்த மதிப்பெண் பெற்ற நிலையில் எப்படியாவது மருத்துவம் படிக்க வேண்டும் என்ற ஆசையில் போலியாக நீட் மதிப்பெண் சான்றிதழையும் திண்டுக்கல் மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்தது போன்றும் போலியாக தயாரித்து கல்லூரியில் இணைந்துள்ளார். சென்னை மருத்துவக் கல்வி இயக்குநரகத்தில் சான்றிதழ் சரிபார்ப்பு பணியின் போது மாணவி சிக்கிய நிலையில் மூன்று பேரை கைது செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சென்னையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் தமிழக பாஜக பொறுப்பாளர் பைஜெயந்த் பாண்டா சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டார். சென்னை பசுமை வழிச்சாலை இல்லத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் உடனிருந்தார். இதனிடையே பேசிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மரியாதை நிமித்தமாகவே பைஜெயந்த் பாண்டா எடப்பாடி பழனிசாமியை சந்தித்ததாகவும் தொகுதி பங்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தை ஏதும் நடைபெறவில்லை என விளக்கம் அளித்தார்.
பாமக நிறுவனர் ராமதாசுடன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை கிரீன் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் பாமக நிறுவனர் ராமதாஸை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்தார். இச்சந்திப்பின் போது இருவரும் தனியாக ஆலோசனை மேற்கொண்டதாக பாமக சட்டமன்ற உறுப்பினர் அருள் கூறினார்.
ஆனால் எடப்பாடியார் இங்க வந்தது நீங்க பாத்தீங்க. அவர் அரை மணி நேரம் பேசுனது, அரை மணி நேரம் முப்பத்தஞ்சு நிமிஷம் இங்க இருந்தது உங்களுக்கு தெரியும். ரெண்டு பெரும் தலைவர்கள் என்ன பேசுனாங்கிறத அவங்க தான் சொல்லணுமே தவிர நான் எப்படி சொல்ல முடியும்?
சென்னை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த பாமக நிறுவனர் ராமதாஸ் இரண்டு நாட்கள் சிகிச்சைக்கு பிறகு வீடு திரும்பினார். உடல்நலக்குறைவு காரணமாக கிரீம் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் அனுமதிக்கப்பட்டார். இதையடுத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்கள் ராமதாஸை சந்தித்து நலம் விசாரித்தனர். இந்நிலையில் மருத்துவமனையில் இருந்து புறப்பட்டுச் சென்ற ராமதாஸ் தனக்கு ஓய்வே இல்லை என கூறினார்.
ஓய்வே கிடையாது.
தவெக தலைவர் விஜயுடன் கூட்டணியா என்ற கேள்விக்கு போக போகத்தான் தெரியும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பதிலளித்திருக்கிறார். நெல்லையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மாநில அரசுகளும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் என்று கர்நாடக உயர்நீதிமன்ற தீர்ப்பை பின்பற்றி தமிழ்நாடு அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்றார்.
தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு தமிழ்நாட்டின் அரசுக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசு தான் எடுக்கணும்னு. நாங்க கேட்கறது சென்சஸ் கேட்கல, நாங்க கேட்கறது சர்வே.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில் ஆட்சியில் பங்கு என்ற மனநிலையில் காங்கிரஸ் தொண்டர்கள் இருப்பதாக அந்த கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் தெரிவித்துள்ளார். தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கொடுத்த வாக்குறுதிகளை விட அதிகமாகவே திமுக நிறைவேற்றியிருப்பதாக தெரிவித்தார்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டதுல வந்து படிப்படியாக முழுமையாக அதை நிறைவேற்றி இருக்கு. தேர்தல் அறிக்கையில சொன்னதை விட அதிகமாக தான் செய்திருக்காங்க.
மறைந்த தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தின் தாயார் உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அஞ்சலி செலுத்தினார். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தின் தாயார் அம்சவேணி உடல்நலக்குறைவால் காலமானார். இந்நிலையில் சென்னை சாலிகிராமத்தில் உள்ள இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள அவரது உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து பிரேமலதாவின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் ஆறுதல் தெரிவித்தார்.
தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தின் தாயார் மறைவுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அரசியல் கட்சித் தலைவர்கள் அஞ்சலி செலுத்தினர். சென்னை சாலிகிராமத்தில் உள்ள வீட்டில் பிரேமலதாவின் தாயார் அம்சவேணியின் உடல் வைக்கப்பட்டிருந்த நிலையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர்.
இருமல் மருந்து குடித்து குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக மருந்து தயாரித்த காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த ஸ்ரீசன் நிறுவனத்திற்கு விளக்கம் கோரி நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களில் கோல்ட்ரிப் இருமல் மருந்து கொடுக்கப்பட்டதைத் தொடர்ந்து பதினான்கு குழந்தைகள் உயிரிழந்தனர். இந்த மருந்து காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீசன் பார்மா நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்டவை என்பதால் தமிழ்நாடு அரசு அந்த மருந்தின் விற்பனையை நிறுத்தி வைத்து நிறுவனத்தை மூட உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் ஸ்ரீசன் பார்மா நிறுவனத்தில் காஞ்சிபுரம் மண்டல மருந்து கட்டுப்பாட்டுத்துறை ஆய்வாளர் மணிமேகலை விளக்கம் கேட்டு நோட்டீஸ் ஒட்டினார்.
Group two, group two A முதல்நிலை தேர்வுக்கான உத்தேச விடைகளை டிஎன்பிஎஸ்சி எனப்படும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது. கடந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி இந்த தேர்வு நடைபெற்ற நிலையில் பொதுத்தமிழ், ஆங்கிலம், பொது அறிவுக்கான உத்தேச விடைகள் வெளியாகியிருக்கின்றன. உத்தேச விடைகளில் ஏதும் ஆட்சேபனைகள் இருந்தால் தக்க ஆதாரங்களுடன் வரும் பதினான்காம் தேதிக்குள் தெரிவிக்கலாம் என்று டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது.
சென்னை புறநகர் பகுதிகளில் நேற்று மதியம் திடீரென கனமழை பெய்தது. தாம்பரம், பல்லாவரம், வண்டலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. சென்னை ஓஎம்ஆர் கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளிலும் மழை பெய்தது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே கல்வராயன் மலைப்பகுதியில் பெய்த மழையால் ஆனைவாரி நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அரியலூர் மாவட்டத்தில் செந்துறை உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பெய்த மழையால் சாலைகளிலும் தாழ்வான பகுதிகளிலும் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏரல் சுற்றுவட்டாரத்தில் கனமழை பெய்த நிலையில் ஏரல் பஜார் பகுதியில் முழங்கால் அளவுக்கு தண்ணீர் தேங்கியது.
சீர்காழியில் பெய்த கனமழை காரணமாக நெல் வயல்களில் தண்ணீர் தேங்கியதால் ஐம்பது ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கின. கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சம்பா நேரடி நெல் விதைப்பு நடவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இதனிடையே திங்கட்கிழமை இரவு சுமார் ஒன்றரை மணி நேரம் சீர்காழி சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனால் வயல்களில் தேங்கிய நீர் வடியாததால் பயிர்கள் மூழ்கின. இதனால் கலக்கமடைந்துள்ள விவசாயிகள் வயல்களில் தேங்கிய நீரை வடிய வைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
தமிழ்நாட்டில் பத்து மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இதன்படி நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருப்பத்தூர் மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் பெயரில் பணம் வசூல் செய்யப்படுவதாக சைபர் கிரைம் பிரிவில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் தினசரி அன்னதானம் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் கந்தசஷ்டி விழாவிற்காக தனிநபர்கள் சிலர் கோவில் பெயரை பயன்படுத்தி அன்னதானத்திற்கு பணம் வசூல் செய்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பக்தர்களை ஏமாற்றும் நோக்கத்துடன் செயல்படும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோவில் அலுவலக கண்காணிப்பாளர் அற்புதமணி புகார் அளித்துள்ளார்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு அன்னதான நன்கொடை எனும் பெயரில் பணம் திரட்ட எந்த ஒரு தனிநபருக்கும் அங்கீகாரம் வழங்கப்படவில்லை என கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. கந்தசஷ்டி விழாவிற்கான அன்னதான நன்கொடை எனும் பெயரில் சமூக ஊடகங்கள் வழியாக சிலர் பணம் வசூல் செய்வதாக புகார் எழுந்த நிலையில் கோவில் நிர்வாகம் இந்த அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. சந்தேகத்திற்கு இடமான விளம்பரங்கள் அல்லது நிதி வசூல் நடவடிக்கைகளை நம்பி யாரும் ஏமாற வேண்டாம் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. நன்கொடை செலுத்த விரும்பும் பக்தர்கள் கோவில் அலுவலகத்தில் நேரடியாகவோ அல்லது வங்கிக் கணக்கிலோ செலுத்தலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.